நம்ம நாட்டோட இன்டெலிஜென்ஸ் பியூரோல, அதாவது உளவுத்துறையில ஒரு சூப்பரான கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கா? ஆமான்னா கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான I B M T S தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் பத்தின எல்லா விவரத்தையும் நாம இப்போ ஒண்ணு விடாம தெளிவா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். மொத்தம் எவ்வளோ வேகன்சின்னு கேக்குறீங்களா? இந்தியா முழுக்கும் சேர்த்து மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பணியிடங்கள். பாருங்க, இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. நம்ம நாட்டு பாதுகாப்புல நீங்களும் ஒரு பகுதியா இருக்கிறதுக்கான ஒரு அருமையான சான்ஸ் இது. சரி, இந்த எம்டிஎஸ் அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னா என்ன வேலை? இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, அதுவும் குரூப் சி கேட்டகரியில வருது. பெர்மனன்ட் ஜாப். சம்பளம் பாத்தீங்கன்னா லெவல் ஒன் பே ஸ்கேல், அதாவது பதினெட்டாயிரத்துல இருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். அது மட்டும் இல்ல, இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. உங்க பேசிக் பேல டுவெண்ட்டி பர்சன்ட் ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸா கிடைக்கும். அப்ப பாத்துக்கோங்க, ஃபினான்ஷியலா எவ்வளவு செக்யூர்டான வேலைன்னு. சரி, அடுத்தடுத்து நம்ம என்னென்ன விஷயங்களை பத்தி பார்க்க போறோம்னு ஒரு சின்னதா பாத்திரலாம். முதல்ல இந்த வாய்ப்பு பத்தி, அப்புறம் உங்களுக்கு என்ன தகுதிகள் இருக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றது, கடைசியா என்னென்ன தவறுகளை கண்டிப்பா செய்யக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த வாய்ப்புல என்ன ஸ்பெஷல், எந்தெந்த ஊர்ல எல்லாம் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமான வேகன்சி நம்ம தலைநகர் டெல்லியில தான் இருக்கு. மொத்தம் நூத்தி எட்டு. ஒருவேளை நீங்க வேற ஊர்ல வேலை செய்ய நினைச்சா இட்டா நகர், மும்பை, Srinagar, திருவனந்தபுரம்னு மத்த இடங்கள்லயும் நல்ல வாய்ப்பு இருக்கு. மொத்தம் முப்பத்தி ஏழு இடங்கள்ல ஆள் எடுக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் மனசுல வச்சுக்கோங்க, இதுக்கு ஆல் இந்தியா டிரான்ஸ்ஃபர் லயபிலிட்டி உண்டு. அதாவது இந்தியாவுல எங்க வேணாலும் போஸ்டிங் போடுவாங்க. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்? வாங்க பார்க்கலாம். இதுல முக்கியமா ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் தேவை. ஒன்னு, நீங்க பத்தாவது பாஸ் பண்ணிருக்கணும். ரெண்டாவது, நீங்க எந்த மாநிலத்துக்கு அப்ளை பண்றீங்களோ அந்த மாநிலத்தோட வசிப்பிடச் சான்றிதழ், அதாவது டொமிசைல் சர்டிபிகேட் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுற தேதிக்குள்ள இந்த தகுதிகள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கணும். அடுத்தது வயசு. பொதுவா பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். ஆனா கவலைப்படாதீங்க, இதுல ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்கு. எஸ்சி எஸ்டி பிரிவினரா இருந்தா அஞ்சு வருஷமும், ஓபிசினா மூணு வருஷமும் தளர்வு உண்டு. டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ், பெண்கள், முன்னாள் ராணுவத்தினர்னு மத்தவங்களுக்கும் தளர்வுகள் இருக்கு. இது ஒரு பொதுவான தகவல் தான். உங்க பிரிவுக்கான சரியான வயது தளர்வை நீங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்புல ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, தகுதியெல்லாம் இருக்கு. அடுத்து என்ன? எக்ஸாம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்ல மொத்தம் ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. முதல் ஸ்டேஜ் டயர் ஒன். இது ஒரு ஆன்லைன் எக்ஸாம், அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். ரெண்டாவது ஸ்டேஜ் டயர் டூ. இது ஒரு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட், அதாவது நீங்க எழுதி பதில் சொல்லணும்.
இந்த டயர் ஒன் எக்ஸாம் பத்தி பார்ப்போம். மொத்தம் நூறு கேள்வி, நூறு மார்க். டைம் வெறும் ஒரு மணி நேரம் தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான வார்னிங் இருக்கு, நெகட்டிவ் மார்க்கிங். நீங்க தப்பா பதில் சொல்ற ஒவ்வொரு கேள்விக்கும் கால் மார்க் மைனஸ் ஆகும். அதனால பதில் தெரியலன்னா யோசிச்சு அட்டென்ட் பண்ணுங்க. சரி, இந்த டயர் ஒன் எக்ஸாம்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் வரும் பார்க்கலாம். இதுல ஜெனரல் அவேர்னஸ்க்கு மட்டும் ஃபார்ட்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கு. ஆமா, நாற்பது மார்க் அதுல இருந்து தான் வரும். இதுதான் உங்க செலெக்ஷனை முடிவு பண்ற பகுதியா கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு உளவுத்துறை அதிகாரினா நாட்டு நடப்பு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? மத்தபடி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட், ரீசனிங், இங்கிலீஷ் இது எல்லாத்துக்கும் தலா இருபது பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கு.
அடுத்து டயர் டூ. இது ஐம்பது மார்க்குக்கு ஒரு இங்கிலீஷ் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட். ஆனா இதுல நீங்க பயப்பட தேவையில்ல. இது ஒரு குவாலிஃபையிங் பேப்பர் தான். அதாவது ஐம்பதுக்கு இருபது மார்க் எடுத்தா போதும், நீங்க பாஸ். உங்க ஃபைனல் மெரிட் லிஸ்ட் நீங்க டயர் ஒன்னுல எடுக்கிற மார்க்கை வச்சு மட்டும்தான் ரெடி பண்ணுவாங்க. அதனால உங்க முழு ஃபோக்கஸும் டயர் ஒன்னுல தான் இருக்கணும்.
ஓகே, எக்ஸாம் பேட்டர்ன் புரிஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான அடுத்த கட்டம், ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றது. வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்தரலாம். ரொம்ப ஈஸி தான், கவலைப்படாதீங்க. முதல்ல இந்த தேதியெல்லாம் மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஓபன் ஆகுறது நவம்பர் டுவெண்ட்டி டூ, க்ளோஸ் ஆகுறது December fourteen night eleven fifty nine மணிக்கு. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்க பேங்க்ல போய் ஆஃப்லைன்ல ஃபீஸ் கட்டுறீங்கன்னா அதுக்கு கடைசி நாள் டிசம்பர் சிக்ஸ்டீன். அப்ளை பண்ண உட்காரறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன செக்லிஸ்ட், இதெல்லாம் ரெடியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. உங்க இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், அப்புறம் உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, கையெழுத்து, இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி கரெக்டான சைஸ்ல வச்சுக்கோங்க. போட்டோ பன்னெண்டு வாரத்துக்குள்ள எடுத்ததா இருக்கணும். கூடவே உங்க பத்தாவது mark sheet, domicile certificate, photo I D proof இதெல்லாம் கையில இருந்தா அப்ளை பண்றது ரொம்ப சுலபமா இருக்கும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள், ரெண்டே ஸ்டெப் தான். ஸ்டெப் ஒன், உங்க பேரு, மொபைல் நம்பர் மாதிரி பேசிக் டீடைல்ஸ் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸ்டெப் டூ, ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் லாகின் பண்ணி மத்த விவரங்களை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி கடைசியா ஃபீஸ் கட்டணும். அவ்வளோதான். இப்ப ஃபீஸ் எவ்வளோன்னு பார்க்கலாம். இதுல ரெண்டு பாகம் இருக்கு. ஒன்னு எக்ஸாம் ஃபீஸ், இன்னொன்னு ப்ராசஸிங் சார்ஜ். எல்லாருமே, அதாவது எல்லா கேட்டகரியுமே ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ராசஸிங் சார்ஜ் கட்டணும். இதுல you are, E W S, O B C கேட்டகரியில வர்ற ஆண்கள் மட்டும் கூடுதலா நூறு ரூபாய் எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். மத்தபடி பெண்கள், எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவத்தினருக்கு எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. அவங்க அந்த ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் கட்டினா போதும். கடைசியா சில ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சின்ன சின்ன தவறுகள்னால உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாம இருக்கிறதுக்கும் தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்காம இருக்கிறதுக்கும் இது உதவும். சில முக்கியமான ரிமைண்டர்ஸ். ஒன்னு, எப்பவும் M H R dot G O V dot in இல்லனா N C S dot G O V dot in அப்படின்ற அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல மட்டும் தான் அப்ளை பண்ணணும். ரெண்டு, ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான் போடணும். மூணு, ஃபைனலா சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி ப்ரிவ்யூ பார்த்து எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் எதையும் மாத்த முடியாது. நாலாவது, அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிட்டு அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க.
இது நோட்டிபிகேஷன்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு நேரடி எச்சரிக்கை. சில பேர் காசு கொடுத்தா வேலை வாங்கி தரோன்னு சொல்லி ஏமாத்த முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த தேர்வு முழுக்க முழுக்க உங்க திறமையை நம்பி மட்டும்தான் நடக்குது. உங்க உழைப்ப மட்டும் நம்புங்க, யாரையும் நம்பி ஏமாந்துராதீங்க. இப்போ இந்த வாய்ப்புக்கான முழு வழிகாட்டியும் உங்ககிட்ட இருக்கு. நம்ம நாட்டுக்கு சேவை செய்யற இந்த கௌரவமான வேலையில சேர்றதுக்கான மொத அடியை எடுத்து வைக்க நீங்க தயாரா? உங்க எதிர்காலம் உங்க கையில தான் இருக்கு. All the best.